தினமும் மக்கள் சேவைகளையும் மக்களுக்கான பணிகளை அரசு மற்றும் அரசியல் கட்சிகள் மேற்கொள்ளும் செயல்களை உள்ளது உள்ளபடி உங்கள் பார்வைக்கு political leader Trichy reporter Heera. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, டுடே கொஸ்டின் போயிடலாமா?
கேட்டிங்கன்னா நான் சொல்லிடலாம்.
தவெக கட்சி திடீரென்று காணாமல் போய்விட்டது, அதற்கு காரணம் என்ன சார்?
அதாவது கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி அளவில் அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா? அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து ஷட்டரை சாத்திட்டாங்க தவெக கட்சியினர்.
ம்
அதில் போனவங்க தான் இன்னும் வந்து வரல, இன்னும் எந்த ஒரு தகவலும் இல்லை. கடைசியாக வந்து தீபாவளி அப்போது போனஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இறந்தவங்க குடும்பத்தினருக்கு போனஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, டுவெண்ட்டி லேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து ரெண்டு பேர்த்துக்கு இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது ஏன் கொடுக்கல, என்ன கொடுக்கல, அது இன்னொரு மற்றும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஆனால் அவங்க காணாமல் போன கட்சி அப்படின்னா உண்மைதான். அவங்க அந்த இதோட அந்த கட்சி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியே வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து, அதுவும் அவராக சந்திக்கல, அவர் போயிட்டு இருந்தார். பத்திரிகையாளர் பார்த்துட்டு டக்குன்னு அழைச்சி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அப்போ வந்து கேள்வி கேட்டாங்க, சார் இந்த மாதிரி பேசவே மாட்டேங்கிறீங்களே, ஏதாவது ஒன்று பேசுங்க அப்படின்னு பேசும்போது அவர் சொன்னார், பதினாறு நாள் முடியட்டும் நான் பேசுகிறேன், இப்போ நான் பேசுகிறேன்ல நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டைலாக்லாம் விட்டார். அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பெயில் கால அவகாசம் வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவங்க வழக்கு தொடர்ந்தாங்க. இப்போ சிபிஐ விசாரணையில் போயிட்டுருக்கு. இது போல் போயிட்டுருக்கு. அவங்க எப்போ வெளியே வருவாங்க என்ன அப்படிங்கிறது இப்போதைக்கு ஆஃபீஸோட ஆஃபீஸ் வந்து மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் அவங்க இருக்குது தவெக.
இன்னும் தவெக தரப்பினர் சைடுல இருந்து வந்து இன்னும் கட்சி நிர்வாகிகளை வந்து இன்னும் நியமிக்காம இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாவட்ட செயலாளர்கள் யார் என்னன்னு பொதுமக்களுக்கு யாருக்குமே தெரியவில்லை. ஸோ அதனால வந்து மாவட்ட செயலாளர்களை வந்து நியமிப்பாங்களா இல்ல என்ன, உங்களுடைய கருத்து என்ன சார்? அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இப்போ மாவட்ட செயலாளர் நியமித்து டிவிக்கு என்ன பண்ண போகிறாங்க?
இல்ல பொதுமக்களுக்கு தெரிய வேணாமா?
நான் என்ன கேட்குறேன், பொதுமக்களுக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க?
தவெக கட்சியில வந்து நிர்வாகிகள்லாம் இருக்காங்களா இல்ல இன்னும் நியமிக்காம இருக்காங்களா? இல்ல மாவட்ட செயலாளர்கள்லாம் என்ன ஆனாங்க? யாரும் அவங்க தரப்பினர்ல இருந்து யாரும் எதுவுமே பேசவே கிடையாது சார். ஸோ அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, தவெக பொறுத்தளவு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் நிர்வாகிகள் எல்லாம் வந்து பூத் கமிட்டி முதற்கொண்டு மாவட்ட செயலாளர்கள் முதற்கொண்டு இது எல்லாமே லிஸ்ட் அவுட் கொடுத்தாங்க. அது எல்லாமே அது எல்லா லிஸ்ட் அவுட்டும் வந்துச்சு. ஆனால் வந்து புஷ் புஸ்ஸி ஆனந்தோட தலைமையில் வந்து நியமித்தாங்க. மாவட்ட செயலாளர்கள் மட்டும் லிஸ்ட்டு வந்து முழுமையாக வராமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த ஏரியாவில் வந்து மாவட்ட செயலாளர் இருக்காங்களோ அவங்களாம் கொஞ்சம் ஒன்றிணைஞ்சு கேம்பெயின் பண்ணுறது அது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த இருந்து இருக்கிற ஒன்று ரெண்டு மாவட்ட செயலாளர்களும் கட்சியில் இருக்காங்களா என்னங்கிறது தான் தெரியல. பட்டு அவங்க இருந்து என்ன பண்ண போகிறாங்க? இனிமேல் எதுக்கு மாவட்ட செயலாளர்கள்?
ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து மாவட்ட செயலாளர்கள் நியமிச்சிருப்பாங்க சார். இப்ப வந்து தவெக கட்சியில வந்து மாவட்ட செயலாளர்கள் யாருன்னு மக்களுக்கு தெரிய வேணாமா?
அதான் கட்சியே இல்லையே, அதான் கட்சியே இல்லையே, தாவகங்கிற கட்சியே இல்லையே, ஆஃபீஸே க்ளோஸ் பண்ணிட்டாங்களே.
ஸோ அதற்காண்டி நான் கேட்க வந்தேன்.
அப்புறம் எதுக்கு மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் எதுக்கு நிர்வாகிகள்?
ஆபீஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
அதான் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே. யாருமே இப்போ யார் இருக்கா சொல்லுங்க? யாராவது ஒருத்தர் கட்சியில் இருக்காங்க, யாராவது பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லு.
அவங்களும் அவங்க சைடு இருந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கணும்.
எஸ் ஜே சூர்யா மாதிரி ஆயிடுச்சு. இருக்கா இல்லையா, பாத்தியா பார்க்கலையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க தரப்பினர் சைடு வந்து நமக்கு எந்த ஒரு பதில் வரவில்லை.
இல்லையே, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஓகே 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 சார்.
எதுவுமே இல்லைல்ல.
தவெக கட்சியில வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ஆப்சென்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் இல்லை, ஆக்சுவலி
அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க? எதனால ஆப்சென்ட் ஆனாங்கன்றத உங்களால சொல்ல முடியுமா?
இல்லை, மீண்டும் நான் அதுதான் சொல்கிறேன். இல்லாத ஒரு கட்சிக்கு தலைவன் எதுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர் வேற எதுக்கு? அது ஒன்று தேவையில்லை. பட் இருந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே கைது ரேஞ்சில் இருந்து இப்போ தான் வந்து அவங்கெல்லாம் தப்பிச்சு ஜாமீனில் வெளியே சுற்றிட்டு இருக்காங்க. இன்னும் வெளியே வர முடியாமல் எங்கெங்கேயோ ஒளிஞ்சு நடமாடிட்டு இருக்காங்க. அதனால இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து அவங்கவுங்க சேஃபாக ஒரு ஜோனில் இருக்காங்க, அவ்வளோதான். அதனால் அவங்களாம் இனிமேல் வருவாங்களா? இனிமேல் கட்சிங்கிறது ஒன்று ஃபஸ்ட்டு வரட்டும், அதுக்கப்புறம் யாருலாம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வராங்க புதுசாக அப்படிங்கிறது பின்வரும் காலங்களில் தான் பார்க்கணுமே தவிர இப்போதைக்கு கட்சின்னு ஒன்று இல்லை. அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்க மாட்டாங்கல்ல. தலைவருமே காணோம், எங்கே இருக்காங்கன்னு தெரியல. தாவிக தலைவர் யாரு?
தாவேகாவோட பிளான் என்ன சார்? அது வந்து கோட்டை விட்டுட்டாங்களா இல்ல வந்து அதோட நிலவரம் தற்போது என்ன?
இல்லை, எக்ஸாக்ட்லி வந்து நீங்கள் சொன்னது தான் வந்து கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அவங்க போட்ட பிளான் எதுவுமே வந்து சரியாக சரியான முறையில் செயல்படுத்தப்படலைன்னு தான் சொல்லணும் இல்லையா? ஏன்னா ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து திருச்சியில் தான் ஃபஸ்ட்டு அவரோட கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணார். அதுலேருந்தே பிரச்சனைகள் தான். மாநாடு ரெண்டாவது மாநாடு பண்ணார். அப்போ வந்து ஒரு காரு அந்த கொடிக்கம்பம் வந்து கார் மேலே விழுந்து அப்போவே வந்து அவங்களுக்கு ஒரு விபத்தை கொடுத்துருச்சு.
ஆமா ஆமா, விழுந்து கண்டிப்பா.
அதன் பின் அகைன் அகைன் வந்து நிறைய அசம்பாவிதங்கள் நடந்தது. அது வந்து பெருசாக வெளியே தெரியல. ஆனால் இந்த கரூர் சம்பவத்தில் தான் நிறைய அசம்பாவிதங்கள் நடந்தது.
இப்ப கரூர்ல தான் வந்து ரொம்ப விபரீதம் நடந்து மக்கள் வந்து ரொம்ப கவலைக்கிடமா இருக்காங்க.
ஆமாம், இது அதுதான். இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் வியூகோன்னு கேட்குறதுனால எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது. இப்போ இங்கே எண்ணற்ற அரசியல் கட்சிகள் இருக்குது, ஓகேங்களா?
என்ன சொல்லுங்க சார்?
எத்தனையோ கட்சிகள் இருக்குது. அத்தனை கட்சிகளுக்கும் ஒரு மாற்றாக வந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் தவெக கட்சியை ஆரம்பிச்சார், சரிங்களா? தவெக கட்சியை ஆரம்பித்தவர் புதுச்சேரியில் இருந்த ஒரு கட்சி நபரை கொண்டு வந்து பொதுச் செயலாளராக கொண்டு வந்தார், ஓகேங்களா? ஏன் இங்கே யாருமே இல்லையா? சரிங்களா? அதுவே ஃபர்ஸ்ட் மைனஸ், சரிங்களா?
கேள்விக்குரிய விஷயம் தான்.
அதுக்கப்புறம் யாருமே வந்து அரசியலில் அனுபவசாலி இல்லையா? எதுவுமே இல்லாமல் பின்னாடி ஒரு பேக் போனால் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து கொண்டு வந்தீங்க. அப்போ அங்கேயுமே நீங்கள் மைனஸ் ஆயிட்டீங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அரசியல் களத்தில் நடக்கிற யுத்தம் என்ன அப்படின்னா, அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் வந்து சரிங்களா ஒரு பெரிய வந்து பொசிஷனுக்கு போகணும், சரிங்களா, கல்வி ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசோட ஒரு மிகையான ஒரு செயல் திட்டமாக இருக்கும். சரியா?
ஆமா ஆமா
அதுக்கு தான் அரசியல் வந்து அரசு வந்து ஒரு நல்ல அரசு எதிர்பார்ப்பாங்க, அதை மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இவங்க கிட்ட எந்த ஒரு கொள்கை பிடிப்புமே இல்லை. அப்படிங்கும்போது எப்படி இப்போ இவங்க மா இந்த இவங்களோட ரசிகர் கூட்டம்லாம் எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கல்ல, யோசிச்சு பாருங்க.
ஆமாக்கா, இருந்தாங்க நிறைய பேர் எக்கச்சக்கமா.
அப்போ இவங்களோட வழிமுறைகள் வழிநடத்தல்கள்லாம் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கட்சி அலுவலகத்தில் வந்து காலி செஞ்சு போயிட்டாங்க. சரிங்களா? அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்படிலாம் போயிட்டு இருக்கே தவிர மற்றபடி அவங்ககிட்ட கொள்கை பிடிப்புன்னு எதுவுமே இல்லை.
செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழரை மணியோட ஷடவுன் ஆன கட்சி இன்னும் வந்து செயல்பாட்டுக்கு வரல. அதற்கான காரணம் என்ன? தற்போதைய நிலவ நிலவரம் என்னன்னு சொல்லுங்க.
இல்லைம்மா, வராது. ஆக்சுவலாக அந்த கட்சி வந்து வரவே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னன்னா என் மேலே தப்பு இல்லை, பக்கத்தில் நின்னவங்க மேலே தப்பு இல்லை. பிஞ்சு குழந்தைங்கள் வந்து கத்திக்கிட்டு இருக்கும் போது தன் உயிர் மூச்சு கடைசி மூச்சு இருக்கும் வேலையில் நீ வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடினல்ல, சரிங்களா? அப்பவும் வந்து உன் மேலே தப்பு இல்லை, உன்னைய பாதுகாப்பாக கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்த போலீஸார் மேலே தப்பு அப்படின்னு நீ கேஸ் கொடுத்துருக்க. சரியா? ஏதாவது ஒரு லாஜிக்கல் இருக்கா? இந்த லாஜிக்கல்ல நீ எப்படி வந்து கட்சி நடத்தி நீ உள்ள கொண்டு வருவ? அவ்வளோதான். இந்த கட்சி வந்து இப்படிதான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தப்பு என் மேலே இருக்கு, மன்னிச்சிடுங்க, அடுத்து நான் வந்து இது நடக்காத வண்ணம் நான் வந்து கட்சி ரீதியாகவும் பலத்த பாதுகாப்பு ரீதியாகவும் நான் வந்து உங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை தவெக தலைவர் விஜய் வந்து பேசியிருந்தார் அப்படின்னா இதோட மாற்றங்கள் வேற மாதிரி இருக்கும். நீ எதுவுமே பேசாம எந்த தப்பும் எங்க மேல எதுவுமே கிடையாது, முழுக்க முழுக்க வந்து ஆளும் அரசையும் அரசு அதிகாரிகளையும் போலீஸ் அதிகாரிகளையும் நீ வந்து குற்றம் சொல்லி அவங்க மேல வந்து கேஸும் ஃபைல் பண்ணி இன்னைக்கு சிபிஐ ரேஞ்சுக்கு கொண்டு வந்து விட்டது யாரு? தவெக தலைவர் விஜய் தான். அவங்க பின்னாடி யாரு வேணுமா இருக்கட்டும், சுயமா சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இல்லாத தவெக தலைவர் கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு வேணுமானா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் அதுக்கான ரிசல்ட்டை கொடுப்பாங்க.
ஓகே ஓகே இவ்வளோ கட்சியை பத்தி பேசுறீங்களே, நீங்க எந்த கட்சி?
இல்லை, நம்ம வந்து பொலிட்டிக்கல் லீடர் Trichy நடுநிலையோட தான் நம்ம பேசுகிறோம். மக்களுக்கு யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் தன் பணிகளை சேவைகளை திறம்பட செய்கிறாங்களோ அந்த கட்சிக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ யார் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு யார் சரியான நல்லதாக பண்ணுறாங்களோ, செயல் திட்டங்கள் வந்து மக்களுக்கான செயல் திட்டங்கள் யார் பண்ணுறாங்களோ அந்த கட்சி தான் நம்ம கட்சி.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கட்சி வரும்ன்ற கெஸ்ஸிங் உங்களுக்கு இருக்கா சார்?
இல்லை, அது நிறைய நம்ம சொல்லிட்டோம். இதெல்லாம் வந்து நம்மளோட கருத்து கணிப்பு தான். இது வந்து மக்கள் வந்து என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும்.
இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீர்ப்பு வந்து மக்களோட கையில தான் இருக்கு.
மக் ஆஃபீஸ்லேயும் மக்கள் கையில் தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கருத்துக்களை சொல்லலாம். ஏன்னா அது நேற்று வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருக்கோம். என்னென்னா இது இந்த ஸ்டே ஸ்டில் now வரலுமே வந்து கூட்டணி பலமாக வச்சுருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அவங்க தான் வந்து கூட்டணியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அதனால் இந்த செகண்ட் வரலுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட வின்னருக்கு யாருக்கு வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தான் வந்து வின்னிங் பாயிண்ட் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க தான் இன்னும் கூட்டணியை வந்து இன்னும் யாருமே வந்து வெளியே போகாமல் இருக்காங்க, இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க.
எல்லாம் ஒத்துமையா இருக்காங்க.
அதே மாதிரி இது நான் மட்டும் சொல்லலை, நிறைய வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய புள்ளி விவரங்களும் சொல்லியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே போன்று கூட்டணிகள் அமைஞ்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வந்து ஆட்சி அமைக்கும். பட் டிவிகே, ஏடிஎம்கே, பிஜேபி இது மூணும் ஒரு வேளை இணைந்தால் டஃப் காம்படிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிலவரமே தவிர மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நைன்டி பர்சன்ட் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து விமர்சகர்கள் சொல்கிற விமர்சகர்கள் சொல்கிறாங்க. பட் நானுமே அதை தான் சொல்கிறேன். ஏன்னா இது வரலுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வந்து அப்படியே தானே இருக்குது. இங்கே கூட்டணியை பொறுத்து தான் கட்சி ஆட்சி அமைக்கப்படும். கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னா அது வந்து சாத்தியமே இல்லை.
எல்லாரும் ஒரு ஒற்றுமையா ஒரு கூட்டணியா இருந்தாதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும்.
ஆமாம், ஆமாம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வரப்போறான்னு நம்ம வந்து காத்திருந்து தான் பார்க்கணும்.
ஏன்னா ஓட் ம் கண்டிப்பாக அதான் ஓ கூட்டணியை பொறுத்து தான்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ம்
மக்களுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ யார் இப்போ இப்போ இருக்க எது எதிர்கட்சி வராங்களா இல்லை ஆளுங்கட்சி வராங்களா அதை பொறுத்து தான். ஆளுங்கட்சி வந்தாங்க அப்படின்னா இப்போ நிறைய திட்டங்கள் வந்து அவங்க செயல்முறை ப படுத்திட்டு இருப்பாங்க, பெண்டிங்கில் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்து பண்ணுவாங்க.
படுத்திட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட தொலைநோக்கு பார்வையில் நிறைய திட்டங்கள் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வந்து செயல்முறைக்கு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி செயல் திட்டங்கள் தான் நட நடைபெறும். அப்புறம் வந்து இப்போ மாணவர்களோட எண்ணிக்கை இது பண்ணுறதா இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு நிறைய மாணவர்களை வந்து அனுப்புகிறதா இருக்கட்டும், கல்வித்தரத்தை உயர்த்துறதா இருக்கட்டும், பாலங்கள், மேம்பாலம், ரோடு, குடிசை மாற்று, மின்சாரம் டெவலப்மெண்ட்டு, ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாமே வந்து இவங்க ஒரு ஆல்ரெடி இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் அவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து செயல்படுத்த முடியாத திட்டங்களும் அவங்களுக்கு இருக்கும். அந்த பேலன்ஸ்டு எல்லாமே இந்த அஞ்சு வருஷத்தில் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ புதுசாக வர இப்போ ஒரு ஏடிஎம்கே வருதுன்னே வச்சுக்கோங்களேன். ஏடிஎம்கே வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய பழைய மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஆரம்பித்த திட்டங்கள்லாம் அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. கலைஞர் பேரில் இருக்கிறதெல்லாம் எடுப்பாங்க, இவர் எடப்பாடி பேரில் வைப்பாங்க, அம்மையார் ஜெயலலிதா பேரில் வைப்பாங்க. அந்த திட்டங்கள் நிறைய செயல்முறை, புது திட்டங்கள் நிறைய வரும். இவங்க பண்ணி வச்ச பேலன்ஸ் திட்டங்களை வந்து எதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமோ அதை தான் பண்ணுவாங்க. எப்படி எல்லாமே இப்படி தான் நடைமுறைக்கு வந்துட்டு இருக்கு, அதை தான் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஆனால் தொடர்ந்து இந்த கட்சி வந்துச்சு அப்படின்னா இந்த நடைமுறைப்படுத்தப்படாத திட்டங்கள் எல்லாமே நடைமுறைக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகளாக அமையும். அது வந்து சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம். இந்த வீடியோவில் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு வந்து தலை நிமிரணும் அப்படின்னா பள்ளி மாணவர்கள், அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் வந்து சாதனையாளர்களாக மாறணும். அப்படி சாதனையாளர்களாக மாறணும் அப்படின்னா நல்ல அரசு வேணும்.
கண்டிப்பா.
அப்படி ஒரு நல்ல அரசு யார் பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு என்னோட my opinion வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதை வந்து சரியாக செய்ய செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எடப்பாடி அவர்கள் லீவு கொடுப்பாரு, சரிங்களா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் கொடுப்பாங்க, சரிங்களா? எடப்பாடி வந்து டோட்டலாக எல்லாத்துக்குமே லீவ் கொடுத்துருவாரு, ஆல் பாஸ் கொடுத்துருவாரு, ஆல் பாஸ் கொடுத்துருவாரு.
வந்து ஆன்லைன் கிளாஸ் கொண்டு வந்து
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆல் பாஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்காம, நீங்கள் உங்களுக்கு என்ன படிக்கணும், லீவா, நீங்கள் அதுக்கு ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் எக்ஸாமினேஷன் நீங்கள் அதை கம்பல்சரி பண்ணணும் அப்படின்னு இவங்க ஒரு ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா ஆல் பாஸ்ன்னு கொடுத்தோம்னா அதில் பிரயோஜனமே இல்லைல்ல. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஆல் பாஸ்ன்னு ஒன்று சொல்லல.
ஆமா, ஒருத்தவங்க நல்லா படிச்சு மார்க் வாங்கியிருப்பாங்க, ஒருத்தவங்க படிக்காம கூட மார்க் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம்,
அப்ப வந்து யார் இதுல வந்து
திராவிட முன்னேற்ற கழகத்தை கரம் பிடிச்சி எம்பியாக இருக்க கமல் சாராக இருக்கட்டும், ஒரு கமல் கமலஹாசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா டிவியெல்லாம் உடைச்சாரு. டிவியெல்லாம் உடச்சி ஏகப்பட்ட இதெல்லாம் பண்ணி அவரே வந்து
எதுக்காக டிவி உடைச்சாரு?
கலைஞர் வந்து டிவி கொடுத்தாரு.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் அவர்கள் வந்து டிவி கொடுத்தாரு. அந்த டிவியை வந்து டார்ச் லைட்டால் உடைச்சாரு. யார்? கமலஹாசன். அவர் வந்து ஒரு மக் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு. அவர் வந்து உடைச்சாரு, அவ்வளோ எகெயின்ஸ்டாக பண்ணார். இன்னைக்கு அவரே வந்து எங்கே போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் போய் இன்னைக்கு அவர் ஒரு எம்பியாக இருந்து மக்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் கரெக்டான ஒரு இதில் வந்து அவர் போய் செயல் திட்டம் பண்ணி இப்போ அவர் ஒரு எம்பியாக இருக்கார்ல, அதுபோல தான் தமிழகம் வந்து தலை நிமிரணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் வந்து தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிச்சாங்க அப்படின்னா பள்ளி மாணவர்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வந்து நிறைவேற வாழ்த்துக்கள். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கோ. ரொம்ப நன்றி. Thanks sir.